Minthuligal நேயர்களுக்கு வணக்கம். போகன் பிரபுதேவா ப்ரொடியூஸ் பண்ணி லக்ஷ்மண் இயக்கியிருக்கிற படம் போகன். இந்த படத்தில் jayam Ravi, hansika motwani, அப்புறம் Aravind Samy இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. நல்ல காஸ்டிங். அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இந்த ரெண்டுத்தையும் பார்ப்போம். படத்துக்கு பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Aravind Samy, jayam Ravi இவங்களோட கேரக்டரைசேஷன் தான். அவங்க கேரக்டர் மேனரிசம், அந்த கேரக்டர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அவங்களோட மேனரிசம்ஸ். jayam Ravi வந்து ஒரு நல்ல மெச்சூர்டு ஆக்டர் அதில் வந்து படத்தில் தெரிகிறாரு. அதே மாதிரி அரவிந்த் சாமியோட மேனரிசம்ஸ் அண்ட் ஆக்டிங் வைஸ் அவங்க ரெண்டு பேருமே நல்லாவே பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். அதே மாதிரி ஹன்சிகா அவங்களுக்கு கொடுத்த ரோலை அவங்க கச்சிதமாக அப்படியே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாசர், அவங்க ஒரு சப்போர்ட்டிங் ரோலை நடிச்சிருக்காரு. அவரோட ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக கொஞ்சம் நேரம் தான் வரும். அந்த ரோல்லே வந்துட்டு அவர் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்காரு. ரெண்டு சைடும், ஹீரோக்கும் சரி வில்லனுக்கும் சரி, ரெண்டு சைடுமே அவர் வந்து கோல் போடுற மாதிரி அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. நல்லாவே பண்ணியிருக்காரு அந்த ரோலில். ஸோ இது கொஞ்சம் பாசிட்டிவ்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் வைஸ், அதுக்கப்புறம் கேமரா, இந்த ரெண்டுமே நல்லாவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு சாங்கில் வந்து கேமரா, அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக அதோட கேமராவோட ஃபோக்கஸு, அவங்களோட கேண்டிட் ஷாட்ஸு, இது எல்லாமே நல்லாவே அமைஞ்சிருந்தது படத்தில். கேமராமேன் நல்லாவே பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான் சொல்லுவேன். படத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு சாங் நல்லாவே, அதாவது பிக்சரைசேஷன்லேருந்து குவாலிட்டி வைஸ் எல்லாமே தெள்ள தெளிவாக நல்லாவே இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ். அதுக்கப்புறம் வந்து ஸ்டோரி லைன், ஸ்டோரி வந்து அந்த கதை கரு அது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்ல தெளிவான ஒரு ஸ்டோரி லைனு. இது எல்லாமே பாசிட்டிவ், ஓகேங்களா. செகண்டு வந்து நெகட்டிவ். நெகட்டிவ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அது எக்ஸிக்யூஷன் ஸ்டைல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இதில் தான் அந்த ப்ராப்ளமே வந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃபுக்கு கொடுத்த பஞ்சு வந்து அந்த இன்டர்வல் பிளாக் வரைக்கும் கொடுத்த பஞ்சு வந்து செகண்ட் ஹாஃபில் அப்படியே டெம்போ குறைஞ்சி அது வேறு மாதிரி போயிடுச்சு அப்படிங்கிறத தான் சொல்லுவேன். ஃபஸ்ட் ஹாஃப் இருந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் இல்லை அப்படிங்கிறது தான் என்னோடய வியூவாக இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறதும், அந்த கேரக்டர்ஸ் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் அந்த கட்டில் முடியும் போது இன்டர்வல் பிளாக் வரும்போது சேஞ்ச் ஆகிறதும் நல்லாவே இருந்துச்சு படத்தில். செகண்ட் ஹாஃபில் அந்த பஞ்ச் வந்து அப்படியே கேரி ஓவர் ஆகி நல்ல ஒரு ஹைப்புக்கு போகும் அப்படின்ற நினைக்கிற சமயத்தில் அந்த படத்தில் அப்படியே ஸ்லோவாக டெம்போ குறைஞ்சி செகண்ட் ஹாஃப் வந்து மெதுவாக நார்மலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி என்னென்னா ஹீரோ வந்து தன்னை நல்லவன்னு ப்ரூவ் பண்ணிக்கணும், அதே மாதிரி நம்ம ஃபேமிலியை காப்பாற்றணும், அவங்க அப்பாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சில சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே என்னென்னா ரொம்ப ஓல்டு டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி ஒரு தரமான வில்லனை வந்து எதிர்கொள்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இதில் வந்து நல்ல டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கலாம். அவர் வந்து எப்படி தன்னை ரிவீல் பண்ணுறாரு, எப்படி அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து இன்னும் ஒரு நல்ல டெக்னிக்ஸோடு யூஸ் பண்ணி ஸ்க்ரீன் ப்ளே நல்லா கொடுத்து நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து.
ஃபஸ்ட் ஹாஃப்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. பட் செகண்ட் ஹாஃபில் அந்த கேரக்டர்ஸ்லாம் என்ன ஆகுதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிறைய கேரக்டர்ஸ் வந்து சுற்றி இருக்கிறது ஒரு 2-3 பேர் இறந்து வேற போயிடுறாங்க. அந்த கேரக்டர்ஸ்லாம் வந்துட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். அவ்வளோ 2-3 பேரை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி கொண்டிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு எனக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு நல்ல கதை கரு உள்ள நல்ல படம். பட் அந்த எக்ஸிக்யூஷன் ஸ்டைல் செகண்ட் ஹாஃப் வந்து அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை. இதுதான் எங்களோட கருத்தாக இருக்குது. இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாஃபில் நிறைய நாட்ஸ் இருந்துச்சு. அந்த நாட்ஸை வந்து ப்ராப்பராக செகண்ட் ஹாஃபில் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த புது சீன்ஸை வச்சு ஃப்ரெஷ்ஷான சீன்ஸை வச்சு ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஹீரோ வந்து வில்லனை வந்து எதிர்கொள்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த படம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி லக்ஷ்மண், உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிப் மாதிரி நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அந்தளவுக்கு எனக்கு தெரியல, பட் ஒரு டிப்பாக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, ஃபஸ்ட் ஹாஃப் எவ்வளோ அளவு கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தீங்களோ செகண்ட் ஹாஃப் அப்படி கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு மெகா ஹிட் அப்படிங்கிறது உறுதி தான். ஆனால் இப்போதைக்கு ஃபஸ்ட்டு எங்களோட வியூ பொறுத்த மட்டும் ஃபஸ்ட் ஹாஃப் இருந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் இல்லை அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. இந்த படத்துக்கு மின்துளிகள் எங்களோட ரேட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா 5க்கு 3 தருவோம். மீண்டும் இன்னொரு விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.